இந்த திமுகல பள்ளி மாணவர்களும் போராடுறாங்க, காலேஜ் மாணவர்களும் போராடுறாங்க. தினமும் போராடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க கேக்குற அந்த நீதி கிடைக்குமானா கிடைக்காது. ஆனா திமுக மிச்ச விஷயத்துல அழகா காசு செலவழிப்பாங்க. இவங்களை பத்தி ஒரு பக்கம் ட்ரோல் போனாலும் இவ்வளவு கேவலமான ஆட்சி தான் நடத்திட்டு வராங்களா அப்படிங்கிற இந்த வீடியோக்கள் தான் இன்னைக்கு ட்ரெண்டிங். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கும் இந்தியாவுல இருக்கிற பல உள்ளூர்கள்ல ரோடு போடுறோம், கார் போடுறோம் அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிகள் ஏமாத்திட்டு இருக்காங்க. அதுல திமுக மட்டும் என்ன வேற்றுமையா, அவங்களும் இது போல ரோடு நான் சரியா போட்டு கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பஸ் அங்கங்க நாங்க விடுறோம், பெண்களுக்காக ஃப்ரீ பஸ், ஓசி பஸ் அப்படின்னு சொல்லாத நாள் இல்ல, கேவலப்படுத்தாத நாள் இல்ல. ஆனா இந்த மாணவிகளோட வழிய பாருங்க. திருச்சியில இருக்கிற உள்ளூர்ல இருக்கிற ஒரு ரோடு சரியாவே இல்ல. ஜல்லி போடுறோம் அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்டை வாங்கிட்டு வெறும் ஜல்லியை மட்டும் கொட்டிட்டு போறாங்க. ஆனா ரோட்டை காணோம். அதனால பஸ் நிக்க மாட்டேங்குது. இதற்கு மாணவிகள் போராட்டத்துல இறங்கி கண்டனங்களை கொடுத்திருக்கிறாங்க. அதை போய் பார்த்துட்டு வாங்க.
கஷ்டப்பட்டு வண்டி கிடைக்காது, அதனால நடந்து போறோம். யாருமே வந்து ஏத்தல, அழுதுகிட்டே ஓடுறோம். எல்லாம் இவங்கனால தானே. ரோடு போட்டு அப்பதான் நாங்க போவோம் அந்த இடத்த விட்டு.
இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு போகும்போது 7 மணி ஆகுது வீட்டுக்கு போகும்போது. பின்னாடி 4-5 பயலுக வண்டியிலே வந்து டெய்லி வம்பிழுத்துட்டு இருக்காங்க.
அங்கிட்டு மாந்தோப்பு தென்னந்தோப்பு இருக்கிறனால எல்லாம் சரக்கு வாங்கிட்டு வந்து அங்கிட்ட வச்சு அடிக்கிறாங்க, வம்புழுக்கிறாங்க. அதில் நடந்து வரும்போது நாங்கள் மட்டும்தான் நடந்து போகிறோம், பின்னாடி யாரும் துணைக்கும் வரதும் இல்லை எங்கள் பின்னாடி வந்து. அதனால எங்களுக்கு பஸ்ஸு வேணும், ரோடு எங்களுக்கு சீக்கிரமாக போட்டு தரணும். 8:30க்கெல்லாம் ஒரு பஸ்ஸு வரணும்.
அதாவது காலேஜ் மாணவர்கள் போராடுவாங்க பல விஷயங்கள்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஸ்கூலுக்கு போற மாணவிகள் காலையில வந்து இப்படி போராடுறாங்கன்னா நம்ம தமிழ்நாடு என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது நம்ம சோலைராணி விஷயத்தை பத்தி வருவோமே. எல்லா அரசியல் தலைவர்களும் தமிழ்நாடு பெண்களை கைவிட மாட்டோம், தமிழ்நாடு பெண்களுக்கும் ஏதாவது ஒண்ணு நடந்தா நான் கேட்பேன், என் தங்கச்சி மாதிரிடா, என் அக்கா மாதிரிடா அப்படின்னு மைக்கு போட்டு பேசுறாங்களே தவிர, நான் விஜயும் சேர்த்துதான் சொல்றேன். ஏன்னா பல பேர் விஜய்க்காக நீங்க சப்போர்ட் பண்றீங்க இல்லையா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல, அதனாலதான் கேக்குறேன். அப்படி இருக்கிறப்ப சோலை ராணி வழக்குல நேற்று மாணவர்கள் மறுபடியும் போராட்டம் பண்ணாங்க. ஏன்னா எந்த ஒரு ஆக்ஷனும் பிரின்சிபல் மேலையும் பியூன் மேலையும் எடுக்கல. அட்லீஸ்ட் அவங்களை கூப்பிட்டு விசாரிக்க கூட இல்ல. ஆனா இது கேட்க போன மாணவர்களுக்கு என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? நீங்க நினைச்ச மாதிரிதான் போலீஸ் மாணவர்கள் எத்தனை பேர் இருந்தாங்களோ அத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணி அடைச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள ட்ரெண்டிங் பார்த்துட்டு வாங்க.
இப்போ வந்து எங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நாங்க போய் அவங்கள்ட்ட பேசதான் போனோம். அப்படி அன்னைக்கு அப்படி சொன்னீங்களே, இன்னைக்கு இப்படி பண்ணீங்கன்னு கேட்டா இவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க.
பாத்தீங்களா, நம்ம தமிழ்நாடு வெல்லும் நாடு, வளரும் நாடு, கனவு சொல்லுங்க அதை சொல்லுங்க அப்படின்னு விதவிதமா டிசைன் டிசைனா திட்டம் போடுறாரு ஸ்டாலின். ஆனா அவங்களுக்கு எதிரா மக்கள் எப்ப திட்டம் போட்டு ஒரு நல்லாட்சியை கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது தெரியல. இவங்க கரெக்டா இருப்பாங்க அப்படின்னு இவங்களுக்கு ஓட்டு போட போனா இவங்களும் பேச மாட்டேங்கிறாங்க. சரி, அவங்க கரெக்டா இருப்பாங்க அவங்களுக்கு ஓட்டு போடலான்னு பார்த்தா இந்த பக்கம் பாஜக மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்க இருக்காங்க. இங்க யாருதான் எதை வச்சுதான் அரசியல் பண்ணல அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. சரி, இன்னைக்கு வந்த முக்கியமான ட்விஸ்ட் வீடியோ என்னன்னா, திமுக இதுக்கெல்லாம் காசு செலவழிக்காம வேற எதுக்கு காசு செலவழிச்சிருக்கிறாங்க அப்படிங்கறத போய் பார்த்துட்டு வாங்க.
இந்த வீடியோ பார்க்கும்போது ஏதோ மாணவிகளை கூட்டிட்டு வராங்க போல திமுக ட்ரெஸ் போட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இவங்க எல்லாமே வட மாநிலத்தை சேர்ந்தவங்க. அதாவது தொழிற்சாலையில ஒர்க் பண்றவங்கள ஸ்பெஷலா 200 ரூபாய் கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இதையும் தாண்டி ஊர்ல எங்கெங்க மக்கள் இருக்காங்களோ உனக்கு 300 ரூபாய் தரேன், 400 ரூபாய் தரேன், பிரியாணி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு விஜய்க்கு எதிராக பேசவும் விடுறாங்க. இது மட்டும் இல்லாம எங்கேயாவது திமுக பத்தி ஃபங்க்ஷன் நடந்துட்டா போதும், கண்டிப்பா adalum paadalu டான்ஸ் நடந்தே ஆகணும். அதையும் போய் பார்த்துட்டு வாங்க. இதுல இருந்து பார்க்கும்போது என்ன தெரியுது? கவர்மெண்ட் பஸ்ல திமுக ஸ்டிக்கரை ஒட்டி திமுக இருக்கிற ஆட்கள் 200 ரூபாய் கொடுத்து கூட்டிட்டு போவாங்க. அதுவும் திமுக வாழ்க அப்படின்னு சொல்ல வைப்பாங்க. அதையும் போய் பாருங்க.
வெல்லும் தமிழ் பெண்கள், வெல்லும் தமிழ் பெண்கள், வெல்லும் தமிழ் பெண்கள்.
இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கிற திமுக, இது எல்லாத்துக்கும் பஸ் கொடுக்கிற திமுக, மாணவிகள் மாணவர்கள் நியாயம் கேட்டா மட்டும் காணாம போயிடுவாங்க. ஆனா கனவை சொல்லுங்க அப்படின்னு மட்டும் கேட்பாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சிகப்பு நாடா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.